குழந்தை மாடு எப்படி இருக்கீங்க? அத்தாச்சி எப்படி இருக்கு? அத்தாச்சிக்கு ஒரு ஓ போடுங்க, ஒரு ஆமை போடுங்க. ஆல்ரவுண்ட் அண்ணே எப்படி இருக்கீங்க? பார்த்தாலே தெரியுது. என்ன மருமகனே எப்படி இருக்கா? என்னது? ஆமா அத்தையா, என் வாயில வேற மாதிரி கேட்டுச்சு. ஏத்துவா மருமகனே, உனக்கு அப்புறம் வந்து ஏத்துறேன். பெட்டிக்கார மாமா,
அண்ணன் இல்லையா?
அப்ப பெட்டிக்கார நீங்க மாமா இல்லையா?
ஏ என்ன பெட்டிக்காரனாவே மாமா தானா?
போங்க மாமா, நான் வண்டியில ஏறி வர மேலே சரி எங்க மாமா தான் வந்துட்டாருன்னு நான் நினைச்சேன்.
யாரு அப்படி இல்லை, உன் கூட பிறந்த அண்ணன் இல்லையா?
அண்ணே சரி, அப்ப உங்க தங்கச்சினா
ஆமா ஆமா
உங்க கூட பிறந்து கொண்ட அந்த தங்கச்சினா.
ஆமாடா.
சரி அண்ணா, உடன் பிறப்பு ரொம்ப தங்கச்சி பச்சைக்கு விடு.
பாரு, ஒரே முகமா இருக்கு பாரு.
எதுனாச்சும் இருக்கா?
இப்படி எல்லாம் யாருமே கேட்ட தங்கச்சிக்கு கொடுத்து அண்ணன் என்ன செய்யப்படுது?
சரி அட்டையெல்லாம் வச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கிற நாடம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மிருகக்கார சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
வீட்டுல உங்க அம்மா சவிக்குமா?
எங்க அம்மா சமைக்க, எங்க ஆத்தா சமைக்க, எங்க அப்பத்தா சமைக்க, எல்லாமே சமைக்கும்.
எல்லாரும் கேட்கல. அவன் கேட்டது என்ன?
என்ன கிடையாது.
உங்க அம்மா நல்லா இருக்கா?
எங்க அம்மா நல்லா இருக்கா, என் அக்கா நல்லா இருக்கு, என் தங்கச்சி நல்லா இருக்கு.
நான் கேட்க, ஏ பேச்ச குறை ஒண்ணு கேட்டனா?
அப்புறம் யாரை கேட்டாரு?
உங்க அம்மா ஏன் கேட்கறேன் தெரியுமா?
ஏன் கேட்டாரு?
யாருக்கு தெரியும்?
அதான் யாருக்கு தெரியும். ஆனா மாமா இருந்தாலும் எனக்கு மாமா மாமானே வருது. நீங்க அண்ணன் சொல்ல சொல்றீங்க. தாத்தாக்கார தாத்தா எப்படி இருக்கீங்க? ஓய் தாத்தா, ஓய் நான் போட்டேன்னா உன் கொட்டை தெரிஞ்சு போயிரு, பார்த்து பேசிக்க.
ஏய் ஏய் கொஞ்சம் அசிங்கத்தை குறை.
பேசாம அப்படியே கம்முனு கேட்ட இருந்தாலும் அதுக்கு நான் கொடுக்குறோம். வந்திருக்க பெரியவர்கள், தாய்மார்கள், கிராமத்து நாடுக்கு மிக்க நன்றி. முக்கியமா வந்து உங்களுக்கு தான் சொல்லணும். என்னடா என்ன வேணுமா? என்ன வேணும்? வருத்தப்படாத வாலிப சங்கங்களே,
ஏறுமா, அவனுக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன? அவனுக்கு பசிக்குது பால் வேணுங்கிறான், என்ன செய்ய?
பால் வேணுமா? இப்பதான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏ கரெக்டா? அட பாவிகளா, நீ எரும மாட்டுல போய் பா வாய் வச்சு குடிடா.
நண்பன் ஆடியன்ஸ் சும்மா தரமா இருக்கு. போறவங்க எப்படி பண்றோம்? ஆனா அப்படியா இருக்கு. ஆல்ரவுண்டுக்கு எத்தனை தம்பி? நம்ம பெட்டிக்காரனாச்சும் ஒண்ணு வச்சிருக்காரு, ஆனா மிருகக்காரர் மூணு வச்சிருக்காரு.
என்னது? ஆமா அக்கா நொக்கான்னுக்கிட்டு வர தாளக்காரு என்னதான் இருந்தாலும் தாளக்காரு என்னதான் இருந்தாலும் போடு போடு சட்டை போடு போடு கேட்காரு. என்னதான் இருந்தாலும் வந்தமா போட்டமா சட்டு புட்டு செஞ்சமான்னு போய்கிட்டே இருக்கணும். வள வள கொல கொலன்னு பேசலாமா? போடலாமா? என்னத்த போட?
ஏம்மா ஏம்மா
ஒரு பாட்டை போடு, ஒரு குத்து ஆட்டத்தை போடு சொல்றீங்க.
ஏம்மா, அடியே நீ எப்பதான் பாடுவ?
அப்பா அக்கா இந்த என் குழந்தை சொன்னாலும் பாடிடுறேன்.
அட நாசமத்து போறவளே.
உங்க அத்தாச்சி ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஏய், ஆடு வீட்டுக்காரன் தூங்கிட்டான், தூங்க வச்சுட்டிய.
சரி, அப்ப ஆரம்பிச்சிடும்.
வந்தம்மா சண்டை சொல்லுன்னு சொன்னில்ல, வளவளன்னு பேசிட்டு இருக்கிய.
ஆமா, இந்த காட்ட போற திறமைய என் திறமைய காட்டுறேன் மாமா. இந்த இவர் என்ன ஆர்வ கோளாறு இருப்பார் போல.
இவர் என்ன கொலவெறியா இருக்காரு?
சரி மாமா, போகலாமா?
ஏ அண்ணே,
உங்க சுழிய பிடிங்க, உங்க சுழிய சுழிய.
நான் பிடிச்சுதான் இருக்கேன்.
நானும் பிடிச்சுதான் இருக்கேன். சரி மருமகனே, ஆரம்பிக்கலாமா?
நீ பாடு.
திருவாலி தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வச்சவாடா. திருவாலி தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வச்சவாடா. மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா இருக்கிறேண்டா. தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா.
வரியா வரியா
தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா.
வரியா
அரேவா அரேவா அரேவா, திருவாலி தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வச்சவாடா. மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கிற சிலையா இருக்கிறேண்டா.
அப்படியே
மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி உனக்கு துணையா.
வரியா
மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி உனக்கு துணையா.
வரியா
அரேவா அரேவா அரேவா.
வாரோ தீரு பகவானா.
மாமா, இந்த வெயிலுக்கு எனக்கு ஏதோ குளிக்கிறது போல இருக்கு. நீங்க வச்சிருக்கீங்களா என்னது எப்படி பேசுறாரு பத்தியா?
என்ன
வந்தோன்னு என்ன சொன்னாரு? அசைக்க வேணாம்னு சொன்னார்ல, அசைக்க வேணாம்னு சொன்னாரு. அதெல்லாம் என் வீட்டுக்காரா?
ஆ?
யாரு அசைக்க வேணாம்னு சொன்னாரு?
ஏய் ஏய் மிருதாக்காரன் அவன் வீட்டுக்கார ராஜாரே, மிருதா வீட்டுக்காரு அம்மா சூதாமா இருக்கற. ஆ.
சரி மாமா, அசைக்க வேணாம்னு சொன்னா நிப்பாட்டிக்கிட்டேன்.
சொல்லவே இல்லை.
ஆனா அவர் கேட்க மாட்டாரு. திரும்ப ஆரம்பிச்சிட வேண்டியதா?
மறுபடியுமா?
ஆமா கோலா, நான் ஒரு கோலா வச்சிருக்கேன்.
சரி.
ஏன்
ஏ என்ன சொல்ற? கொலாவா கோலாவா என்ன சொல்ற?
கோலா கோலா கொக்கோ கோலா.
கொக்கோ கோலா.
ஆமா, அப்படி குடிச்சீங்கன்னா வாயில போறதே தெரியாது.
ஓ சரி. ஆ அப்படியா?
நீங்களும் நானும் சேர்ந்து போடலாமா?
ஆ நோ சாரி, அடியேன் இமயமலை நோக்கி சென்று விடுகிறேன்.
ஏன் அசிங்கமா இருக்குமா? ஆ, இததான் வருஷம் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, போக மாட்டீங்க.
நான் தான் சொல்றேன் இல்ல.
போடமா? என்னது நம்ம ரெண்டு பேரும் பப்புள் வந்தா நான் அப்புறமேலு.
ஏ இருமா, ஏ ஏ லட்சுமி, ஏ ஏ இருடா, நானே போட முடியாம இருக்கேன், நீ உட்காரா.
ஆ மாமா தம்பி வரானா?
இரு இரு. அவங்க ஏறு தாங்க மாட்டேன். ஐம்பது பேரும் பூரா ராணட்டா முறுக்கு கம்பி ஃபோர் not seven துப்பாக்கி வச்சு.
போடுறேன் போடுறேன். வருத்தப்படாத வாணி சங்கங்க போறேன்.
ஆ
ஏ குடிச்சு வச்ச கொக்கோ கோலா போலே சங்கரே பொங்கினதானே. குடிச்சு வச்ச கொக்கோ கோலா போலே சங்கரே பொங்கினதானே. போட்டே மீச வாசுவா, மீச கோட்டை வாசுவா. ஏ குடிச்சு வச்ச ஏ கொக்கோ கோலா, குடிச்சு வச்ச கொக்கோ கோலா போலே சங்கரே பொங்கினதானே. இப்படி இருக்கு. இருந்தாலும்
என்னம்மா பூரா அரை அரை பாட்டா இருக்கு, முழு முழு பாட்டா இல்லையா?
மாமா
ராயப்பன் அம்பலம் அவர்கள் எப்பொழுதுமே யாருக்கும் இருக்க மாட்டாங்க. எந்த டான்ஸ் வந்தாலும் சரி, நீ இல்லை யார் வந்தாலும் நூறு அன்பளிப்பாக வழங்கி பெருப்படுத்துவார்கள்.
போலாம் பிடிச்ச இல்ல
அன்பு சகோதரி லட்சுமி அவர்களுக்கு நூறு அன்பளிப்பு வழங்கினார்கள்.
அப்படி
ஆ அது குளி
குளிக்க வச்சால என் மாமனை நினைச்சு நினைச்சு மிருகக்கார அப்புறம்
யாரு ஆயிரம் தான் தான் நீ அவனை லவ் பண்ற, நான் வந்து உனக்கு அண்ணன், நீ அவனுக்கு கம்மின்னு கொடு.
இந்த பண்ண போறேன். அண்ணே அவன் வந்து மருமகன், அவனு வேணாம் கேட்டியா?
ஆமா வேணாம்.
நான் அத்தை வேண்டாமா, என் மகனா வேணுமா?
சரி சரி, நீ எனக்கு தங்கச்சி, லைன் அங்கிட்டு போட்டு
நீங்க தங்கச்சி உங்களுக்கு ஓட்டுமா? நானும் இந்த போறேன்.
எப்பதான் போவ?
ஒத்தனோடு பார்வையிலே பத்தி என்னை இழுத்தவரே, என்னோட ஆசை
மாமனே
என்னோட ஆசமானே உன்னை கட்டிவிட ஆசை வச்சனே. தன்னை குளிரோரத்தில காலத்தில் பிடிக்க உனக்காக இருக்கிறேனே, உனக்காக காத்திருக்கிறேனே. ஒத்தனொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசமானே, உன்னை கட்டிவிட ஆசை வச்சனே.
முடிச்சா?
மாமா முழுசா பாட்டு கேட்டா என் குழந்தை ஃபுல்லா தூங்கிடுவாங்க. ஏன்னா தம்பி அரை அரையா கேட்டாலும் தூங்காம பாப்பீங்க. உங்களுக்காக பட்டாம்பூச்சி எப்படி பறக்கும்? என்ன ஏனோ இப்படி பறக்கணுமாங்க அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா? எப்படி பறக்கும்
ஏறு, நான் கேட்கிறேன், ஒண்ணு எங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு போயிரு, அவங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு வச்சுக்க காலையில வேற மாதிரி ஆயிரும், நீ மதுரைக்கு வர முடியாது, பயில நொங்கு எடுத்து விடுவாங்க.
மாமா? மாமா மாமா இந்த தம்பி பட்டாம்பூச்சினா இப்படிதான் பறக்கும். அவன் கூப்பிடுறத பார்த்தா வேற மாதிரி தெரியுது. தம்பி ரொம்ப என்ன பட்டாம்பூச்சி என் பட்டாம்பூச்சி உன் பட்டாம்பூச்சி உன் பட்டாம்பூச்சி பலபலன்னு வெடிக்கிற பவள கண்ணாடி பத்திரமா வந்து நீ வாழ முன்னாடி அழகே அழகே உன்னோட கையை பிடிக்கணும் தனிதருமா பிடிக்கணும் உன்னோட கையை பிடிக்கணும் தனிதருமா பிடிக்கணும். பட்டாம்பூச்சி உன் பட்டாம்பூச்சி உன் பட்டாம்பூச்சி உன் பட்டாம்பூச்சி. மாமா தப்பாலாம் பேச மாட்டேன். அசிங்க பேசாத டான்ஸ் கரப்புல நான் தான்.
இருங்க, உங்க வீட்டுக்கார இருக்கும் போது அந்த பழக்கம் செய்யாதீங்க, சங்கடப்படுவாங்க.
ஏய் நான் இப்ப என்ன செஞ்சேன்? என் பாச தள்ளி கொடுத்தேன். மாமா அண்ணே சித்தப்பா
அண்ணே ஏமா இதுக்காண்டி உனக்கு பாடம் நடத்தணுமாட்டு இருக்க.
அண்ணே, நீங்க எனக்கு அண்ணே தானே?
ஆமா.
உங்களுக்கு பாருங்க இப்ப ஒரு மரண குத்து இருக்குது.
என்ன
நீங்க அண்ணே சொல்லிட்டீங்களே, அண்ணனுக்கு இல்லாம காலி பண்றேனா?
அண்ணன் இல்லாம காலி பண்றியா? ஐயோ,
ஏய் எங்க அண்ணனுக்காக ஒரு குத்து பாட்டு. உனக்கு குத்து பாட்டு வேணுமா? குத்துனா என்ன?
அவன் பத்தியா குத்துறன்னு எப்படி சொல்றான் சைஸ பத்தி.
ஆ. சரி, அதனால மாமா ஸ்டார்ட் மியூசிக்.
இதற்கே காப்பு கட்டி. ஆ காப்பு பேசுறியா?
ஆமா, வெத்திரு வெத்திருனே சொல்லுங்களே வெச்சாமத்தாவே ஏ ராசாவே ஏ ராசாவே.
ஓ
வாஜர மாமனுக்கு சரியான பாட்டு, சரியான பாட்டு. வைக்கிற வைக்கிறீங்க வைக்காம விட்டீங்களா? என்ன வாஜர, என்ன சோதனை?
மாமா அந்த காலத்துல மாமனுக்கு, இப்ப அண்ணனுக்கு.
ஆ இதுதான் இந்த பாட்டு தான் அண்ணனுக்கு பாடுவியாக்கும்.
ஆமா ஆமா.
சரி பாடிட்டு போ.
வெத்திரு வெத்திருனே சொல்லுங்களே வெச்சாமத்தாவே ஏ ராசாவே ஏ ராசாவே.
ஆமா ஆமா.
கட்டுற கட்டுறே சொல்லுங்களே கட்டாமத்தாவே ஏ ராசாவே ஏ ராசாவே.
ஓ ஏமா என்ன அது?
மாமா ஆஹா, அவர் அண்ணன் கேட்டார்ல, அண்ணன் போக முடியுமா?
ஆ அதான தப்புடா.
போக முடியுமா? அதனாலதான் தாத்தாட போறேன். ஆமா, தாத்தாட போவா
இரு, ஒரு பெட்டி ஆல்ரவுண்டு அது மிருதம் தானே.
மிருகக்கார சார். மாமா
வீடியோ ஓடுதான், அவன் பொண்டாட்டி பார்த்துருமா. ஐயரு தெரியும் நீ அவனை லவ் பண்றேன்னு.
ஆஹ்
அப்ப அவர்கிட்ட
இப்பதான் கரெக்டான பாயிண்ட் வந்தாரு. ஆஹ் இப்போ வாங்க.
ஓ
அப்ப அவர்கிட்ட தான் போவேன்.
அதாவது பண்றது என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு வீட்டுக்காரு, அதனால சங்கடப்படுறா பேரு சொல்லிட்டே வந்தாரு.
அவன் கண்ணடிச்சுனாக்கும்
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? என்ன ப்ரோ, என்ன பத்தி ஒண்ணு பிரச்சனை? சம்மனே மாமா கட்டி பிடிப்பாப்புல. என்ன நீங்க என்ன உங்க பொண்டாட்டி தானே பேசுறீங்களா?
சொல்லுங்கண்ணா.
ஏ ஓப்பா நீனு சொன்னமுத்தா ஐயா லவ் லவ் பண்றீங்க.
ஏ ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பேசி முடிங்க. அதனால என் மாமாக்கு நல்ல காரம் ஜாரமா போட்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பச்சை மிளகா பார்த்து அதுல அப்பன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மாமனா போயிட்டாரு. பச்சை மிளகா அதி காரம் இல்ல என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. பச்சை மிளகா
காரம் இல்லை, மாமனாருக்கு ஈரம் இல்லை.
கோட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? கோட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? ஓ பிள்ளை ஆடாயே பிள்ளை பச்சை மிளகா அதி காரம் இல்ல என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
ஓ
பச்சை மிளகா அதி காரம் இல்ல என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
லாபி
மாமா
அதெல்லாம் வீட்டுக்குள்ள.
ஆனா மிருதங்காரன் ரொம்ப நடிக்கிற மேடையில
அண்ணா அதான ஒண்ணும் தெரியாத பாப்பா, ஒரு மணிக்கு போட்டாலாம் டாப்பா.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் போட்டிருப்பாரு.
எப்படி சொன்னீங்க?
உள்ள அவர்தான் இருந்தாரு.
அப்ப உள்ள நீங்க தான் இருந்தீங்களா?
நான் இல்ல
அப்ப இப்படி போச்சு.
பார்க்கல, சீக்கிரம் வா, சீக்கிரம் போ.
உங்ககிட்ட வந்துடவா? உங்ககிட்ட வந்துடவா?
அண்ணன் தான்
ஐயா வர வேணாம்.
தாளம்.
தாளம்
ஆ
கண்ணா திறக்கணும் சாமி,
கையை பிடிக்கணும் சாமி, அண்ணா திறக்கணும் சாமி, கையை பிடிக்கணும் சாமி.
வேணாண்டியாமுல சாவோ தீராது என்னோட சாவோ, வேணாண்டியாமுல சாவோ தீராது என்னோட சாவோ, கண்ணை திறக்கணும் சாமி, கட்டி பிடிக்கணும் சாமி.
இவன் ரொம்ப காய்ச்சப்பட்ட கிடப்பானாட்டு.
மாமா இதெல்லாம் தாண்டவா தம்பளை குந்த மாதிரி தாளம் கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆனா நான் கேட்கிறேன், அவன் உங்ககிட்ட வந்தானா நீ போனியா?
நான் தான் போனேன்.
சும்மா இருப்பான ஆம்பளை? நீங்களா போவீங்க, அப்புறம் ஆம்பளைங்களை குறை சொல்றது இதுதான் உங்களுக்கு வேலையா?
நானா போனா வருவாரா?
தாத்தா உள்ள விடுவான்.
பக்கத்துல நீங்க நாலு பேர் இருக்கீங்க, எனக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்களா போடலையா?
இருக்கு
இருக்கு, போட்டிருக்காங்க.
போட்டுக்க.
யார கூட்டுறாருவா?
அதுக்கு முன்னாடி நாடக அமைப்பாளர் செல்வத்தை கூப்பிடுவோமா? செல்வா நீ ஒரு போர் போடுறா. ஏறு நாடகத்தில் மிஞ்சினது ஒண்ணுதான். வா.
எனக்கு ஒரு ஆள் போட்டாங்க.
ஓஹோ
வேற ஆளை எடுத்து பாப்போம். சூப்பர் ஜோடியா மாமனுக்கு அக்கா.
அண்ணே
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில குண்டியில பீ வரும், குண்டியில பீ வரும், குண்டியில பீ வரும்.
அண்ணே, அது எங்களுக்கு தெரியாதா?
பூம்பாவா பூம்பாவா ஆம்பளா
ஏய் அறிவு பூம்பாவா பூம்பாவா. ஐயோ, எந்த எந்த இவன் எந்த நாட்டுக்காரன் தெரியலையே.
என்ன சொன்ன?
சியா மியா மியா.
ஊ சொல்றியா மாமா மாமா, ஊ சொல்றியா மாமா மாமா, ஊ போடுறியா மாமா மாமா, ஊ போடுறியா மாமா மாமா.
வாட்டா தூட்டா பூட்டா ஹாயா வாட்டா பூட்டா பூட்டா ஹா வாட்டா பூட்டா ஹோட்டா ஹாய்.
ஏய், மூஞ்சி போகிற கட்டி ஆளே மண்டையில பாரு.
ஆ நிம்மல் பேசுறது நம்மளுக்கு புரியல.
இவனே பேசு நம்மளே பேச நக்குது.
ஆ நக்குது படு நக்குது.
நம்மளை வந்து நக்குது.
அரே நம்ம தமிழ் தெரியாது.
ஒரு ஜாமான் தெரியுது மேன்.
ஆ சாமான் சாமான் தெரிஞ்சா வாய வை.
உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குச்சு குச்சு தெரியுது மேன்.
ஆ நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதே பாய் லட்சுமணா நீ லடிக்கு பேசுறது புரியல.
புரியல, எனக்கும் புரியவில்லை.
ஆ ஹலோ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க தமிழ்நாட்டு பொண்ணா?
நான் தமிழ் குச்சு குச்சு தெரியுது.
ஆ தமிழ் குஞ்சு தெரியும். ஏய் எழுவட்ட முண்டை
நான் வடநாட்டு பொண்ணு பொண்ணு.
வடநாட்டு அது மாத்தால போட்டு உங்க அப்பா
உங்க ஆத்தா ஈரல், உங்க அப்பா ஈரல், உங்க அத்தால போட்டு நான் கிடக்க,
நீ நல்லா பேச. ஆ அட உங்க அப்பா போட்டு நீங்க
உங்க அப்பனை போட்டு நான் கிடக்க, எங்க அப்பனை போட்டு நீ கிடக்க.
நீ சின்ன தப்பா பேசாத, அசூசியம் பேசாத.
லைட் அடிக்காதீங்கப்பா, சிவப்பு light.
அசூசியம் மேதை நாகரிகம் வேணும். தமிழ Tamil தப்பா பேசக்கூடாது.
Talk is English. Tamil.
நம்ம பேசுறது கொஞ்சம் கொஞ்சமா கேட்கணும்.
நீ தமிழ் பேசுறது எனக்கு குச்சு குச்சு தெரியுது.
நம்ம வடநாட்டுல இருந்து வருது.
வடநாட்டு என்ன வடை?
ஆஹா
ஆமா வடையா, உளுத்த வடையா, ஓட்ட வடையா?
நம்ம வடை சப்பட்ட வடை.
நம்ம வடை சாப்பாட்ட வடை, நம்ம வடை சாப்பாட்ட வடை,
ஆ
உங்க வடை சப்பட்ட வடை, பொத்த வடை.
நம்ம வடை ஓட்ட வடை.
ஆ அச்சா பச்சா கலர் சியா மியா மியா.
என்ன சுய்யா முய்யா சுய்யா நம்ம நாட்டு பாஷை.
நம்ம நாட்டு பாஷை. ஆ அச்சா நம்ம குஞ்சா பஞ்சாப் இல்ல பஞ்சாப்
பஞ்சாப்ல என்ன பரதேசியா போடையா?
அல்ல பரதேசியா போறேன், நீ வந்து புடிச்சு வாங்கிட்டு போடவா?
ஆ அப்புறம் ஆளை பார்த்தா குத்து போட்டா குத்து போட்டா அந்த மாதிரி கட்டியா?
லூசு முண்டை, நான் சொல்றத கேளு. பஞ்சாப்ல பிசினஸ் பண்ணிச்சு.
என்ன பிசினஸ்?
ஆமா நம்ம தேவடியா கம்பெனி வச்சு.
Bro, radio company bro, radio company. ஆ ஆ.
Radio company.
Radio company.
அச்சா
அச்சா அச்சா புடிச்சாங்க, அச்சா அச்சா புடிச்சாங்க.
நம்மளுக்கு தமிழ் நம்ம தமிழ் நுழையில ரேடியோ கம்பெனில டியூப் லைட்டு.
தமிழ் நுழையில ரேடியோ கம்பெனில டியூப் லைட்டு.
ஆ லைட்டு.
நீ பெரிய டியூப் லைட்டு.
அச்சா லைட்டை லோரியில ஏத்தி மலை மேல வந்துச்சு.
லோடுல ஏத்தி மழை மேல வந்துச்சு.
ஆ லாரி கவுந்து டியூப் எல்லாம் பள்ளத்துக்குள்ள போயிடுச்சு.
நீ என்ன பண்ண? லாரி கவுந்து, லாரி கவுந்து உன் கொட்டை தெரிஞ்சுட்டு போல மலைக்கு கீழே பள்ளம், டியூப் லைட் சொருகிடுச்சு.
ஓ மலைக்கு கீழே பள்ளம், பள்ளத்துல டியூப் லைட் சொருகிடுச்சு. நம்ம ஒவ்வொரு டியூப்பா உருவிச்சு.
ஓட்டிப்பா நீ உடைங்கிடுச்சு.
ஆ ஒரு டியூப்பு வரல.
கீழே விழுந்ததுல உன் கொட்டை தெரிக்கையா?
ஓ கொட்டை தெற்கு கொட்டை தைச்சாங்க.
கொட்டை இருக்காம?
உனக்குன்னு ஒரு கொட்டை ஒதுக்கி போட்டு வச்சிருக்கு.